திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த இந்த பதிகத்தை பாடுவதன் மூலம் சிவபெருமானின் பரிபூர்ண அருளும் சிறந்த ஞானமும் கிட்டும். நம பார்வதிப்பதையே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். பிடியதன் உருவுமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் சைவ சமயத்தவர்களால் நாயன்மார்கள் என அழைக்கப்படும் 63 முதல் வைத்து எண்ணப்படும் நால்வருள் ஒருவராவார். thirugyanasambanthar கிபி 7ஆம் நூற்றாண்டில் திருப்பிரமபுரம், தற்பொழுது சீர்காழி என்று அழைக்கப்படும் ஊரில் அந்தணர் மரபிலே கவுணியர் குடும்பத்தில் பிறந்தார். இவரது தந்தையார் சிவபாத இருதயர், தாயார் பகவதி அம்மையார். ஞானசம்பந்த பிள்ளையார் 3 ஆண்டு நிறைய பெற்ற பின்னர் ஒரு நாள் காலை தந்தையாருடன் சீர்காழி திருக்கோயிலின் திருக்குளத்திற்கு சென்றார். சிவபாத இருதயர் மைந்தனை கரையில் அமரச் செய்து நீரினுள் மூழ்கி அகமருட ஜெபம் செய்தார். தந்தையை காணாமையாலும் முன்னைத்தவம் தலைக்கூடியதாலும் திருத்தோணிபுரச் சிகரம் பார்த்து அம்மே அப்பா என்று அழைத்தருளி அழுதருளினார். அப்பொழுது திருத்தோணிபுர பெருமான் உமாதேவியாருடன் விடைமீது அமர்ந்து காட்சி கொடுத்தார். உவமையிலா கலைஞானமும் உயர்வரிய மெய்ஞானமும் கலந்த திருமுலைப்பால் ஊட்டுவாயாக என எம்பெருமான் பணித்தார். அப்படியே பெருமாட்டியும் எண்ணறிய சிவஞானத்து இன்னமுதம் குழைத்தருளி உன் அடிசில் என ஊட்டினார். ஞானமுண்ட பிள்ளையார் சிவஞான செல்வராக திகழ்ந்தார். பிரம்ம தீர்த்தத்தில் நீராடிய சிவபாத இருதயர் பால் வழிய நின்ற பிள்ளையை பார்த்து யார் கொடுத்த எச்சிற்பாலை உண்டாய் என கோல் கொண்டு ஓங்கினார். உடனே ஞானசம்பந்தர் தனக்கு பால் கொடுத்த பரம்பொருளை அடையாளங்களுடன் சுட்டிக்காட்டி தோடுடைய செவியன் என்ற திருப்பதிகம் பாடினார்.
thirugyanasambanthar பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. முதல் திருமுறை. பண் நட்டபாடை. தலம் திருப்பிரமபுரம். தற்பொழுது சீர்காழி என்று அழைக்கப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. ஏ. முற்றல்லாமை இளநாகமோடேன முளை கொம்பவை பூண்டு வற்றலோடு கலனாப்பலிதேர்ந்தெனதுள்ளம் கவர் கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்றம் ஊர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. நீர் பரந்த நிமிர்பொன் சடை மேலோர் நிலாவென் மதிசூடி ஏர் பரந்த இனவெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இதுவென்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. ஏ. விண்மகிழ்ந்த மதிதெய்ததும் அன்றி விளங்கு தலையோட்டில் உண்மகிழ்ந்து பலிதேறிய வந்தனதுள்ளம் கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடையூறும் இவனென்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தெனதுள்ளம் கவர்கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. மறைகலந்த ஒலிபாடலோடாடலராகி மழுவேந்தி இறை கலந்த இனவெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. ஏ. சடைமுயங்கு புனலன் அனலன் எரிவீசி சதிர்வெய்த உடைமுயங்கும் அறவோடு ஊழி தந்தெனதுள்ளம் கவர் கள்வன் கடல் முயங்கு கழிசூழ் குளிர் கானல் அம்பொன் சிறகன்னம் பெடைமுயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. ஏ. வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிலங்கை அரையன் வழி செற்றெனதுள்ளம் கவர் கள்வன் துயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. தானுதல் செய் திரைகாணிய மாலொடு தன் தாமரையானும் நீ நுதல் செய் தொழியன்னிமிர்ந்தானெனதுள்ளம் கவர் கள்வன் வானுதல் செய் மகவீர் முதலாகிய வையத்தவரேத்தும் பேணுதல் செய் பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
புத்தரோடு பொறியில் சமணும் புறம்கூற நெறிநில்லா ஒத்த சொல்ல உலகம் பழி தேர்ந்தெனதுள்ளம் கவர் கள்வன் மத்த யானை மருகவ் உரி போர்த்ததோர் மாயம் இதுவென்னே. பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவ னன்றே. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம்.